விஜய் வந்து இப்படி பேசியிருந்தா நல்லா இருக்கும், அப்படி பேசியிருந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்கணும், சம்பவ இடத்துல நின்று பேசியிருக்கணும், தவெக நின்று பேசியிருக்கணும். ஒரு சோகத்தினுடைய உச்சக்கட்டத்துக்கு போனா அவருடைய முகம் வந்து எப்படி வாடி இருக்குமோ அந்த அளவிற்கு அவருடைய முகம் வாட்டத்தோடு அந்த பேட்டியை கொடுத்ததா தான் நான் பதிவு பண்றேன். கனத்த சத்தத்தோடு வந்து பேசுவதோ விஜய்க்கு வரல அப்படிங்கிறதுக்காக அரசியலுக்கு வரணும்னா வந்து இப்படி ஒரு குரலோடு தான் வரணும் அப்படின்னு நம்ம யாருமே வந்து கட்டாயப்படுத்த முடியாது. அத்தனை பேருமே வந்து பதிவு செய்யாத ஒரு மிகப்பெரிய அற்புதமான கருத்தினை வந்து அவர் பதிவு செய்கிறார். அதுதான் வந்து இத்தனை பேருக்கு வந்து வலிக்குது. திரு செல்வி ஜெயலலிதாவுக்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு இருந்ததுனால தான் அவங்க வந்து பயணத்தை தொடங்க முடிஞ்சது. மற்ற யாருமே வந்து அந்த பயணத்தை வந்து தொடங்க முடியல. அன்பு தம்பி விஜய் அவர்களே, இதுக்கு முன்னாடி வெற்றி பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக வந்து அரசியல் களம் கண்டவர்கள் தங்கள் வெற்றிக்காக என்ன மாதிரியான கட்டமைப்புகளை, ரகசிய கட்டமைப்புகளை அவங்க வச்சிருந்தாங்க, எத்தனை பேர்கிட்ட யோசனை கேட்டாங்க. உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கரூரில் கடந்த 27ஆம் தேதி தேர்தல் பரப்புரைக்காக சென்ற திரு விஜய் அவர்களுடைய அரசியல் கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலின் காரணமாக 41 பேர் வந்து உயிரிழந்ததும், அதன் தொடர்ச்சியாக 50 பேர் வந்து மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறதும், Tamilnadu மக்கள் அத்தனை பேருடைய மனங்கள் எல்லாம் வந்து ஒரு பேர் இடியாய் அமைஞ்சது, அல்லது மனித மனங்களெல்லாம் வந்து உலுக்கி விட்டது. இதை கேள்விப்படுறவங்க அத்தனை பேருமே வந்து அதை பற்றி பேசாமல் இல்லை, வருந்தாத நெஞ்சமே இல்லை என்கின்ற அளவிற்கு ஒரு பெரிய துயர துக்க நிகழ்வு ஏற்பட்டு முடிந்திருக்கிறது. இது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு தமிழக முதல்வர் வந்து சம்பவ இடத்துக்கு போயிடுறாரு. அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசியல் காரணங்களுக்காக உயிர் பலி எடுக்கிற அளவிற்கு வந்து பலி தீர்க்கிற அரசியல்வாதிகள் Tamilnadu டில் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதன் பிறகு எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமியார் வந்து அவருடைய கருத்தை பதிவு பண்ணுறாரு. அதன் தொடர்ச்சியாக வந்து தோழமை கட்சிகளான திருமாவளவன் போன்றவர்கள் மற்றும் வந்து சீமான் போன்றவர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பல பேர் வந்து பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க தொழில பேசிகிட்டு இருக்க போதும் விஜய் வந்து இப்படி பேசியிருந்தா நல்லாயிருக்கும், அப்படி பேசியிருந்தா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்கணும், சம்பவ இடத்துல நின்று பேசியிருக்கணும், தவெக நின்று பேசியிருக்கணும், அல்லது விஜய் நின்று பேசியிருக்கணும், விஜய் போனது சரியா போகாத இருந்தது சரியா, அல்லது விஜய் வந்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்திருக்கணுமா, இப்படி ஒரு பல்வேறு கேள்விகளை வந்து ஊடகத்தில் எழுப்பியிருக்குது. ஒரு புயலை கிளப்பியிருக்குது. புயலுக்கு பிறகு ஒரு அமைதி எப்போ ஏற்படும் அப்படின்னு பொதுமக்கள் அத்தனை பேருமே வந்து உற்று நோக்குகிற அளவுக்கு ஊடகம் வந்து பெரிதாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பெரிதான சூழ்நிலையில் 3 நாட்களுக்கு பிறகு விஜய் வந்து ஊடகத்தில் தோன்றி ஒரு வீடியோவை வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் அவர் பேசுகிற தொனி எப்படி இருந்துச்சு, அவருடைய பார்வை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம என்ன பார்க்குறோன்னா, அந்த பேட்டி கொடுக்கும்போது அவர் நெஞ்சு வலித்திருக்கிறதா, அவருடைய முகத்தில் அந்த சோகம் இருக்கிறதா, ஒரு காவல்துறையை சேர்ந்தவன் என்கின்ற முறையில் ஒரு சோகத்தினுடைய உச்சக்கட்டத்துக்கு போனால் அவருடைய முகம் வந்து எப்படி வாடி இருக்குமோ அந்த அளவிற்கு அவருடைய முகம் வாட்டத்தோடு அந்த பேட்டியை கொடுத்ததாக தான் நான் பதிவு பண்ணுறேன். அப்படி பதிவு பண்ணும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அனைவருக்கும் வணக்கம். அவருக்கு தெரிஞ்ச பாணியில் அவர் வந்து அதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் எப்படி பேசினாரு அப்படிங்கிறது அல்லது முகபாவனையோ அந்த ஸ்டைல் ஆஃப் டாக்கிங் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிற முறையில் சரியான முறையில் அவருடைய வழியை பதிவு பண்ணியிருக்காரா இல்லையா அப்படிங்கிறத வந்து ரிவ்யூ பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவர் கிட்டத்தட்ட 13 பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்ல இந்த மாதிரியான ஒரு பெயின்ஃபுல் சுச்சுவேஷனை நான் லைஃப்ல கடந்து வந்ததே இல்லை. அது வந்து என் மனசை வந்து மிகவும் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது, என்னுடைய மனதுக்கு மிகப்பெரிய வலியை உருவாக்கியிருக்குது அப்படின்னு முதல்ல என்ன செய்யறாரு, இப்படி ஒரு சம்பவத்தை என் லைஃப்ல நான் பார்த்ததில்ல, அது என் மனசுல மிகப்பெரிய வலியை உருவாக்கிருச்சு அப்படிங்கிறத முதல்ல பதிவு பண்றாரு. இந்த சுற்றுப்பயணத்துல இந்த மக்கள் வந்து என் மேல ஏன் இவ்வளவு கூட்டம் கூடுறாங்க அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கும்போது இந்த மக்கள் என் மேல வச்சிருக்கிற அன்பும் பாசமும் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு பாயிண்ட் நம்பர் 2ல சொல்றாரு. அதனால தான் அரசியல் காரணங்களெல்லாம் தாண்டி மக்களுடைய சேஃப்டி தான் முக்கியம் அப்படின்ட்டு நான் வந்து பல அறிக்கைகளையும் கொடுத்துருக்கிறேன். அதுக்கு நான் வந்து இந்த மக்கள் இவ்வளோ கூட்டம் கூடுறாங்களே அதுக்கான இடங்களை நம்ம தேர்வு செய்யணும் அப்படின்ட்டு வந்து எனது சகாக்களுக்கு நான் சொல்லி, கட்சிக்கார நண்பர்களுக்கு, பொறுப்பாளர்கிட்ட சொல்லி அதற்கான இடத்த நீங்கள் தேர்வு செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அதுக்கான இடத்த தேர்வு செய்யறதுக்காக போலீஸ்காரங்கிட்ட போய் பேசி காவல்துறையை அணுகுறாங்க. அணுகி அதற்கான இடத்த தேர்வு செஞ்சு மக்கள் சேஃப்டியாக நின்று கேட்டுட்டு போகிற மாதிரியான இடத்த தேர்வு செய்யுங்க அப்படின்னு தான் நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறோம். காவல்துறை எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று எந்தெந்த இடங்களை வந்து அவங்க வந்து அலாட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் தேர்தல் பரப்புரையை மேற்கொள்கிறோம். அப்படிதான் என்னுடைய பயணம் வந்து இது வரைக்கும் அமைஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறாரு. அதனால தான் வந்து தகுதியான இடங்களை, சேஃப்டியான இடங்களை தேர்வு செய்கிறேன்னு சொல்கிறாரு. மக்கள் வந்து குழந்தைகளை கொண்டு வர வேண்டாம், அல்லது கூட்ட நெரிசலில் பெண்கள், முதியவர்கள் போன்றவர்கள்லாம் வர வேண்டாம், சைக்கிளில் வர வேண்டாம், சேஃப்டியாக வாங்க அப்படின்னு திரும்பி திருப்பி சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுறாரு. அப்போ ஒரு பொறுப்புள்ள லீடராக நடந்திருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது இதில் வந்து அவருக்கு தெரியுது. இப்படியெல்லாம் வந்து நாங்கள் தேர்வு செஞ்ச இடத்துல தான் வந்து நான் பரப்புரைக்கு வர்றேன். இருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்து நான் அக்கறை காட்டிய போதிலும் நடக்கக்கூடாத ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த இடத்துல என்னுடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் வந்து நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அல்லது நிகழ்ச்சி முடிவில் வந்து ஒரு சில பேர் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி அடிபட்டு இருக்கிறாங்க, இந்த இடத்துல வந்து நம்ம வந்து எல்லாருடைய சேஃப்டிக்காக நீங்கள் வந்து இறங்கி தனிமையில் வரணும்னு சொல்லும்போது, இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது நான் எப்படி வந்து அவங்கள விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நண்பர்கள், நீங்கள் வந்து இவ்வளோ பொதுமக்கள் வந்து அளவுக்கரிய கட்டுக்கூட்டம் வருது பார்த்தீங்களா, வரும்போது நீங்கள் போகிற இடமெல்லாம் அந்த கூட்டம் மீண்டும் மீண்டும் உங்களை தொடர்ந்து வர்றதுனால அதே காரணம் காட்டி ஒரு லத்தி சார்ஜோ அல்லது அசம்பாவிதங்களோ நடந்து அதனால மேலும் பேரிழப்புகள் உருவாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் கனத்த நெஞ்சோடு அந்த இடத்த விட்டு நான் வந்து கடந்து வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த அப்படி என்ன சொல்றாரு அப்படின்னா, தன் சொந்தங்களை இழந்து வாடுகின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற அந்த 50 பேருமே வந்து நல்லபடியாக குணம் அடைஞ்சு திரும்பி அவங்க அவங்க குடும்பத்துக்கு போய் இயல்பு நிலைக்கு வரணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படிங்கிறார். இந்த நேரத்தில் என்னுடைய வலியை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆறுதலாக பேசின அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்கிறார். அதுக்கு அடுத்து என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட 5 மாவட்டத்துக்குள்ள நாங்கள் வந்து இதே மாதிரி பரப்புரையை நடத்தியிருக்கிறோம். ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, அப்படி நடப்பதற்கான காரணம் என்ன, நான் பேச ஆரம்பிச்ச போது எந்தெந்த நிமிடங்களை கடந்து வரும்போது, எந்தெந்த வார்த்தைகளை கடந்து வரும்போது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு உருவாக ஆரம்பிச்சது அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியுங்கிறார். பொதுமக்கள் வந்து தன்னிச்சையா வந்து ஊடகத்தில் வந்து உண்மை நிகழ்வுகளை வந்து எடுத்து சொல்கிற பொழுது கடவுளே வந்து சொல்ற மாதிரி இருக்குது. சீக்கிரமே வந்து எல்லா உண்மையும் வந்து எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிற நிலைமை வந்து சேரும் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து விஜய் வந்து சரியா பேசல சரியா பேசலன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? உங்களை மாதிரி சவுண்டா சில ஊடகவியலாளர்கள் வந்து இப்போ திருமாவளவனுடைய பாணியில உறக்க சொல்வதோ, அல்லது சீமான் அவருடைய பாணியில மிக உயரமாக சொல்வதோ, அல்லது சாட்டை துரைமுருகன் போல வந்து கனத்த சத்தத்தோட வந்து பேசுவதோ விஜய்க்கு வரல அப்படிங்கிறதுக்காக அரசியலுக்கு வரணும்னா வந்து இப்படி ஒரு குரலோடு தான் வரணும் அப்படின்னு நம்ம யாருமே வந்து கட்டாயப்படுத்த முடியாது. எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் எங்களுடைய அரசியல் பரப்புரையை நாங்கள் பேசினதை தவிர அதை தாண்டி நானும் என் கட்சிக்காரர்களோ நாங்கள் எதுவுமே பண்ணல. அவர் தன்னிலை விளக்கம் கொடுக்குறாரு. அதுக்கடுத்து அவர் போலீஸ் சைடு வர்றாரு. ஆனாலும் எங்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் தோழர்கள் மேலே கரூர் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருந்தீங்க, உங்கள் பர்மிஷன் கொடுத்ததுபடி நாங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு வந்தோம், எங்கள் பரப்புரையை நாங்கள் மேற்கொண்டோம். அதையும் தாண்டி எங்கள் கட்சிக்காரர்கள் மேலேயும் எங்கள் தோழர்கள் மேலேயும் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சோசியல் மீடியாவில் எங்களுக்கு ஆதரவாக பேசுகிற பல ஊடகங்கள் மேலேயும் நண்பர்கள் மேலேயும் வந்து எஃப்ஐஆரை பதிவு பண்ணுறாங்க. இப்போ வந்து மக்களை தாண்டி நிகழ்வை தாண்டி போலீஸ் சைடில் என்ன பேசணும் அப்படிங்கிறதுக்கு பாயிண்ட் நம்பர் 11, 12 அவர் பேசியிருக்காரு. எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க, கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிற கருத்தை அவர் வந்து உள்வாங்கியிருக்கிறாரு, சரியான முறையில் பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து சில அரசாங்கத்தை பற்றி சொல்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணுறாரு. அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, அரசாங்கம், ஆளுகின்ற அரசு அப்படி சொல்கிறதுக்கு பதிலாக தான் அவர் சிஎம் சார் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக சொல்றார். சிஎம் சார்னா மரியாதைக்குரிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை சொல்லிட்டாருன்னு நம்ம கருதக்கூடாது. சிஎம் சார்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுக்கு தலைமை ஏற்றிருக்கிற முதல்வர் அவர்களே அப்படின்னு அர்த்தம். ஆனால் தம்பி விஜய்க்கு இப்படி தான் பேச வருது. நான் வந்து தம்பியை பார்த்து இதெல்லாம் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலான்னு கூட நான் நினைக்கிறேன். அப்படி சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா என்னென்ன வார்த்தைகளை தமிழில் வந்து தெளிவாக பயன்படுத்தணும், மாண்புமிகு முதல்வர் அவர்களே, மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களே அப்படிலாம் வந்து வார்த்தைகளை பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து விஜய்க்கு நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தயாராகிறேன். அப்படி அவர் சொல்றாரு, நீங்கள் ஏதாவது எங்கள் மேலே பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, எங்கள் கட்சிக்காரங்க மேலேயோ எங்கள் நண்பர்கள் மேலேயோ கை வைக்காதீங்க. இதை பாருங்க, ஒன்று நான் ஆஃபீஸில் இருப்பேன், இல்லைன்னா வீட்டில் இருப்பேன். நான் வீட்டில் தாங்க இருக்கிறேன், என்ன என்ன வேணாலும் செஞ்சுக்கங்க. தயவு செஞ்சு என்னுடைய தொண்டர்களையோ எங்களுடைய சகாக்களையோ யாரையும் வந்து தயவு செஞ்சு பழி வாங்காதீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் இதோட நான் முடங்கி போயிட்டேன், நான் வந்து வலியும் வேதனையாக இருக்கிறேன் அப்படிலாம் சொல்லல. நண்பர்களே, தோழர்களே, நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்கா தைரியத்தோட கண்டினியூ ஆகுங்கிற. அவர் வந்து 50 வயசுல திரைப்படத்துறையில அவர் வந்து ஒரு முன்னணி நடிகராக இருந்து அரசியலில் வந்ததுனால இன்னும் வந்து அரசியலுக்கான கலை சொற்களை பொறுக்கி போடுறதுக்கு வந்து இன்னும் வந்து அவ்வளவு தெளிவு பெறல. சில வார்த்தைகள் வந்து அரசியல் சார்ந்த வார்த்தைகளாக அமையல அப்படிங்கிறத மட்டுமே வந்து குறையா எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத வந்து RR review சார்பாக நம்ம பதிவு பண்றோம். விஜய் வந்து பேச வேண்டிய கருத்துக்களை முறையா வந்து 13 பாயிண்டா வந்து நல்லா யோசிச்சு நோட்ஸ் எடுத்து பேச வேண்டிய வார்த்தைகளை பேசி முடித்திருக்கிறார். அதை அத்தனை பேருமே வந்து முழு வீடியோவை பார்த்தா புரியும் அவருக்கு இருக்கிற சமூக அக்கறை என்ன அப்படிங்கிறத புரியும். அவருடைய எண்ணம் என்ன மாதிரியான எண்ணத்தோடு அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப பதிவு பண்றாரு அப்படின்னா, தன்னை வந்து ஒரு இளம் நடிகராக இருக்கும் போது திரைப்படமே வந்து சரியா அங்கீகாரம் பண்ணாத போது பல சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி ஜாம்பவான்கள் எல்லாம் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருந்த திரைப்படத்துக்குள்ள நுழைஞ்சு தன்னை இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டு தனது சம்பளத்தை வந்து சாதாரண சம்பளத்திலிருந்து பன்மடங்கு உயர்த்தி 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 தமிழ்நாட்டில் உச்சபட்ச நடிகராகவும் உச்சபட்ச வருமானத்தை பெற்றுக்கொள்கிறவராகவும் என்னை உயர்த்தின இந்த சமூகத்துக்கு, இந்த ஜென்மத்துக்கு தேவையான பொருளாதார வசதி அத்தனையுமே கொடுத்த தமிழ் சமூகத்திற்கு நான் வந்து திருப்பி ஏதாவது நன்றி கடன் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. நாமக்கல்ல வந்து பேசுகிற போது அப்படியே அந்த வேன்ல மேலே வந்து பார்க்குறாரு, அப்படியே சுற்றி பார்க்குறாரு. நண்பர்களே, அப்போ அவருக்கு அவ்வளோதான் தெரியும், நண்பர்களே, நண்பிகளே, தோழர்களே அப்படின்னு அப்படியே சுத்தி பார்த்து பிரமிப்படைஞ்சிட்டு என்ன சொல்றாரு, இவ்வளோ பேரா இவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்க என் மேல. நான் கூட ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி அரசியலுக்குள்ள போறோம், அரசியல் கட்சி நடத்தணும் அப்படிதான் தோணுச்சு.
ஆனால் உங்களையெல்லாம் நேரில் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்க்கிற பொழுது நம்ம வந்து முழுசாக இறங்கிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன், பார்த்துருவோம் ஒரு கை அப்படின்னு சொல்றாரு. ஆக விஜய் அவர்களுக்கு என்ன அறிவுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு அரசியலில் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு பிறகு அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற பொழுது அங்கு ஏற்பட்ட முரண்பாடுகளின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, முரண்பாடுகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் காரணமாக முதல்ல வந்து எம்ஜி ராமச்சந்திரன் ஒரு அரசியல் உருவாக்குறாரு. தம்பி, நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று, இங்கு நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலை அப்படின்னு ஒரு பாட்டை கொண்டு வந்து இறக்கிட்டு அரசியல் உள்ள வர்றாரு. அறிஞர் அண்ணா சொன்ன கருத்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்துக்கு ஒத்து வரல. அதனால அண்ணாவிசம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்னு அவர் உள்வாங்கிய ஆழத்தின் அடிப்படையில் ஒரு கட்சியை உருவாக்கி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வராரு. அதன் பிறகு அதன் தொடர்ச்சியாக எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட இறப்பின் காரணமாக அதன் தொடர்ச்சியாக வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு வர்றாங்க. அங்கே வருகின்ற போது தமிழ்நாட்டுக்கு அரசியல் புதுமையா எப்படி வந்து இப்போ வந்து சீமான் அவர்கள் மீதும் சிறுபான்மையினர் மக்கள் மேல மத துவேஷம் வந்து தெளிக்கப்படுகிறதோ அது மாதிரி ஜெயலலிதா அவர்கள் மீதும் கூட வந்து என்ன தெளிச்சாங்கன்னா, அவங்க வந்து ஒரு பார்ப்பன பெண், தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து பார்ப்பனியத்தை எதிர்த்து ஒரு பெரிய கருத்தியல் இருக்குது அப்படிங்கிற போது அந்த பார்ப்பன பெண் எடுத்த முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களை அரவணைப்பது, தமிழ்ல வந்து பின்தங்கிய மிகவும் பின்தங்கிய மக்களை வந்து அரவணைச்சு அவங்களோட சேர்ந்து, அதாவது பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி dear brother go to the public, என்னங்க live among them, learn from them, start from where they are அப்படின்னு ஒரு அரசியல் இருக்குது. அதை உள்வாங்கிட்டு தான் என்ன செய்றாங்க, திருமதி சசிகலாவையும் அவர்களை சார்ந்த ஒரு மிகப்பெரிய தமிழர் கூட்டத்தை வந்து தனக்கு கீழே வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் நீதி கட்சியெல்லாம் வந்து செய்ய முடியாத ஒரு சாதனையை உண்மையாவே வந்து மக்களை நேசிச்சு மக்கள் மீது அன்பு கொண்டு இங்கு வந்து பிற்படுத்தப்பட்டவருடைய நிலை, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருடைய நிலை, வந்து பட்டியலினத்தோடைய நிலை மற்றும் வந்து மலைவாழ் மக்களுடைய நிலைப்பாடுகள் அத்தனையுமே தெரிஞ்சுட்டு அவங்க வாழ்வியலை மேம்படுத்த வேண்டும் என்கின்ற உயர்ந்த கருத்தை வந்து உள்வாங்கி அவர் என்ன செய்யறாங்க, 69% இடஒதுக்கீடை வந்து நிர்ணயம் செய்யற இடத்துக்கு வந்து ஒரு கொள்கையாளராக வந்து அந்த மாதிரி பயணம் செஞ்சதுனால தமிழ்நாட்டு மக்கள் வந்து சாதி, மதம், திரைப்படம் அத்தனையுமே மறந்து ஜெயலலிதா வந்து தன்னுடைய தலைவியா ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு காரணமாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் நீங்க இதுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா திரு வை கோபால்சாமி அவர்கள் வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எதிர்த்து வந்து செய்யறாரு, அரசியலுக்கு வர்றாரு. வை கோபால்சாமி அவர்கள் ஒரு அரசியலுக்கு வர்றாரு, திரு டி ராஜேந்திரன் வர்றாரு, சரத்குமார் அவர்கள் வர்றாரு, ரஜினிகாந்த் அவர்கள் வர்றாரு, திரு சீமான் வர்றாரு, அண்ணாமலை வர்றாரு, கமலஹாசன் வர்றாரு, நயினார் நாகேந்திரன் வர்றாரு, டிடிவி தினகரன் வர்றாரு, அன்புதனி ராமதாஸ் வர்றாரு. இவ்வளவு பேருமே வந்து தங்களுடைய ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்ல ஒரு கருத்தியலின் அடிப்படையில் ஒரு கருத்தியலை பதிவு செஞ்சு அந்த கருத்தியல் மீது பயணம் பண்ணி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் எடுத்துட்டு இருக்கிற கருத்தியல் என்னன்னா, என் மீது அன்பும் பாசமும் அதிகமாய் வைத்திருக்கின்ற என்னை நேசிக்கின்ற மக்களுக்கு நான் சேவை செய்ய வருகின்றேன் அப்படிங்கிற ஒற்றை கருத்தோட வர்றாரு. சேவை செய்ய வர்றீங்க அப்படின்னா என்ன இலக்கு அப்படின்னு கேட்டா அவர் சொல்ற கருத்து அனைத்து மக்களுக்கான அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறாரு. கூட்டணி ஆட்சியை உருவாக்குறேங்கிறாரு. யாரெல்லாம் வந்து என்னுடைய கட்சியினுடைய கொள்கையை ஆதரிக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் அரசியல் அதிகாரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. மற்ற இந்த இப்ப நான் பட்டியலில் சொன்ன வந்து வைகோபால்சாமி, டி ராஜேந்தர், சரத்குமார், ரஜினிகாந்த், கமலஹாசன் அத்தனை பேருமே வந்து பதிவு செய்யாத ஒரு மிகப்பெரிய அற்புதமான கருத்தினை வந்து அவர் பதிவு செய்கிறார். அதுதான் வந்து இத்தனை பேருக்கு வந்து வலிக்குது. அதனாலதான் வந்து நடக்கக்கூடாதது கரூர்ல ஏன் நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அந்த கருத்தியல் தான் வந்து மிகப்பெரிய பேரிடியா இருக்குது அப்படிங்கிறத உள்வாங்கி, அப்ப இவ்வளவு பெரிய பேரிடியை உருவாக்குற அளவுக்கு உன்னுடைய கருத்தியல் பெரியது அப்படின்னு நினைச்சா எவ்வளவு பெரிய கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு செல்வி ஜெயலலிதாவுக்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு இருந்ததுனால தான் அவங்க வந்து பயணத்தை தொடங்க முடிஞ்சது. மற்ற யாருமே வந்து அந்த பயணத்தை வந்து தொடங்க முடியல. கட்சிகளை கட்டமைக்கிறார்களே ஒழிய இந்த சக்கர வியூகத்தை எதிர்த்து வந்து போட்டி போட முடியவில்லை. அப்படின்னா இப்ப நீங்க செல்வி ஜெயலலிதாவுக்கு என்ன மாதிரி கட்டமைப்பு இருந்துச்சுன்னா, ரிட்டையர்டான 10-15 IAS அதிகாரிகளையும் 15 காவல்துறை அதிகாரிகளையும் ரகசியமா வந்து தினைக்கும் வந்து எங்க கூட தான் வாக்கிங் வருவாங்க அவங்க எல்லாருமே. அண்ணா நகர் டவர் பார்க்கில் இந்த பல்வேறு பார்க்கில் வாக்கிங் முடிச்சுட்டு ஐயோ அம்மா வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு 9:30 மணிக்கெல்லாம் வந்து அவசர அவசரமாக குளிச்சுட்டு அங்கே வந்துடுவாங்க. போயஸ் கார்டனில் அவங்களுக்கு வந்து கீழே ஒரு மிகப்பெரிய ஹால் இருந்துச்சு. அங்கே வந்து 15 அல்லது 20 பேர் கொண்ட ஒரு, அதாவது அறிவிக்கப்படாத அமைச்சரவைன்னு சொல்லலாம். TamilNadu டில் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவானாலும் அதை ஒரு துண்டு சீட்டில் வந்து அந்த குழுவினரிடம் கொடுக்கப்படும். அந்த குழு வந்து முழுவதுமே வந்து அதை அலசி ஆராய்வாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருந்ததுன்னா அதை வந்து எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி கடந்து செல்லணும், என்ன மாதிரியான திட்டங்களை வகுக்கணும்னு கருத்துக்களையும் எதிர்கருத்துக்களையும் மோத விட்டு இறுதியாக வந்து ஒரு முடிவுக்கு வந்து அந்த கருத்தை வந்து செல்வி ஜெயலலிதா கொடுப்பாங்க. அந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதை போய் சட்டசபையிலோ அல்லது வந்து பொதுமக்கள் மத்தியிலோ அதை வந்து சொல்லுகின்ற போது அத்தனை பேருக்குமே ஏற்புடையதாக அமைந்துவிடும். இதுதான் வந்து செல்வி ஜெயலலிதாவுடைய அரசியலினுடைய சீக்ரெட்டு. எம்ஜி ராமச்சந்திரனுக்கும் அதே மாதிரி ஒரு பெரிய கட்டமைப்பு இருந்ததுனால தான் அவர் வந்து அதை வெற்றி அடைய முடிஞ்சது. எம்ஜி ராமச்சந்திரன் வந்து தனிப்படம் ஓட்டிய தங்கரத்னமா வந்தாலும் மக்கள் வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் எப்படி விரும்பினாங்களோ அந்த அளவுக்கு திரு விஜய் அவர்களை வந்து விரும்புறாங்க அப்படிங்கிறத, அல்லது அதை விட அதிகமாகவே கூட்டம் வருகிறது அப்படிங்கிற செய்தியை உணர்ந்திருக்கிற, உங்க மீது வந்து அன்பும் பாசமும் அதிகமாய் வைத்திருக்கிறார்கள், அதுக்காக தான் நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு வந்து கருத்தியலை பதிவு செய்திருக்கிற அன்பு தம்பி விஜய் அவர்களே, இதுக்கு முன்னாடி வெற்றி பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக வந்து அரசியல் களம் கண்டவர்கள் தங்கள் வெற்றிக்காக என்ன மாதிரியான கட்டமைப்புகளை, ரகசிய கட்டமைப்புகளை அவங்க வச்சிருந்தாங்க, எத்தனை பேர்கிட்ட யோசனை கேட்டாங்க. முன்னாள் முதல்வர் திரு டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து அரசியலில் வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருந்த போதிலும் இந்திய அரசியலில் வந்து டெல்லி எப்போதுமே வந்து திரும்பி பார்க்கின்ற, உற்று நோக்குகின்ற ஒரு தலைவராக தான் வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். டாக்டர் கலைஞர் அவர்களை வந்து உள்வாங்கிய 50 ஆண்டுகளாக வந்து கலைஞருடைய நண்பர்கள், தோழர்கள், தோழமை கட்சிகள் அத்தனை பேருடையுமே வந்து கலந்துரையாடல் செய்திருந்ததுனால தான் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்களால் வந்து இந்த இடத்துல வந்து நிலை பெற்று நிற்க முடிகிறது. அவ்வளவு பெரிய அனுபவம் இருக்கிறதா அல்லது அந்த அனுபவத்தை எப்படி பெறுவது அப்படிங்கிற பொழுது இப்ப பாத்தீங்கன்னா வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து 14 ஆண்டுகளா வந்து நோட்ஸ் எழுதி கொடுத்த திரு ரபி பெர்னாட் அவர்கள் தான் உங்க வாத்தியார். உங்களுக்கு வந்து லயோலா காலேஜில் உங்களுக்கு ஆசிரியர் இருந்த ரவி பெர்னாட் தான் வந்து 14 ஆண்டுகள் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து நோட்ஸ் எழுதி கொடுத்திருக்கிறாரு. அவருடைய மிக நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய முன்னாள் டிஜிபி அலெக்சாண்டர் அவர்கள்லாம் வந்து இப்பவும் வந்து இருக்கதான் செய்யறாங்க. அத்தனை பேருமே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ற, உங்க வழி நடத்துறதுக்கு எத்தனையோ நண்பர்கள் வந்து தயாரா இருக்கிறாங்க. ஆனா அவர்களெல்லாம் வந்து லிஸ்ட் அவுட் பண்றதுக்கோ அல்லது அவங்க வந்து உங்களுக்கு கை நீட்டுவதற்கோ அல்லது வந்து இப்போ ஊடகவியல்ல மட்டும்தான் உங்ககிட்ட வந்து பேச முடியுமே ஒழிய, ஊடகத்துல மட்டும்தான் உங்களுக்கு ஆதரவை பேச முடியுமே ஒழிய, உங்க உள்ளத்துல வந்து இடம் பிடிப்பதற்காக யாராவது முயற்சி செய்தால் அங்க வந்து உங்களை எட்ட முடியுதா எட்ட முடியலையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்க ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கனத்த நெஞ்சோடு நீங்கள் இருக்கிற பொழுது உங்களுக்கு ஆதரவு சொல்வதற்கு எத்தனை பேர் உண்மையான அன்போடும் பாசத்தோடும் அரசியல் கட்டமைப்பை எப்படி உருவாக்கி கொள்ள வேண்டும், இந்த கடுமையான சூழ்நிலையை நீங்க எப்படி கடந்து வர வேண்டும், உங்களை எப்படி கைதூக்கி விட வேண்டும் என்பதற்கு எத்தனை உண்மையான கரங்கள் வந்து காத்திருக்கிறது என்பதையெல்லாம் அடையாளம் காண வேண்டிய ஒரு இடத்துல நீங்க இருக்கிறீங்க. எனவே நீங்க வந்து சாதாரணமா வந்து நீ கல்லூரி படிப்பை முடித்தவர், அதுல வந்து எத்தனையோ அரசர்களை பத்தி கேள்விப்பட்டீர்கள். ஒரு அரசன் இருந்தா இந்த பக்கம் ஒரு 18 பேர் மந்திரிகளும் இந்த பக்கம் 18 பேர் குருமார்களும் உட்கார்ந்து தான் வந்து அரசாட்சி நடந்திருக்குது. TamilNadu 39 மாவட்டங்களை கொண்ட மிகப்பெரிய நிலப்பரப்பு. இதுல வந்து சேர, சோழ, பாண்டியர்கள் மற்றும் வந்து பல்லவர்கள் போன்ற 4-5 மன்னர்களாக பிரித்தாண்ட பூமி. இவ்வளவு பெரிய பூமியை வந்து ஒரு சிங்கிள் மேனா இருந்து நம்ம வழி நடத்த முடியுமா, இல்லை வந்து ஒரு பெரிய கட்டமைப்பின் மூலம் தான் வழி நடத்த முடியுமா அப்படின்னு நீங்க வந்து வந்து ஸ்டடி பண்ண வேண்டிய நேரம் இப்போ உங்களுக்காக காத்திருக்கு. எனவே யாரெல்லாம் வந்து உண்மை நண்பர்களாக உங்களுக்கு விசுவாசிகளாக இருக்கிறார்கள், உங்களுக்கு இருக்கிற அந்த 5 பேரு அல்லது 6 பேர் அல்லது 8 பேர் போதுமா அப்படின்னு கண்டா கண்டிப்பா பத்தாது. ஒரு குறைந்தபட்சம் 27ல இருந்து 50 வரை, அதாவது 25 இன்னர் சர்க்கிள், 25 அவுட்டர் சர்க்கிள் என்கின்ற ஒரு 50 பேர் கொண்ட ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டால் உங்களுடைய அரசியல் பயணம் வந்து எளிமையாகவும் இலகுவாகவும் அமையும் அப்படிங்கிறத மட்டும் RR review சார்பாக விஜய் அவர்களுடைய தவெக கழகத்திற்கும் அன்பு தம்பி விஜய் அவர்களுக்கும் வந்து எங்கள் கருத்துக்களை வந்து பரிந்துரைகளாக உங்களுக்கு சமர்ப்பித்துக் கொண்டு இந்த மாதிரியான ஒரு நல்ல கட்டமைப்பை உருவாக்கிட்டு தான் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு உங்கள் பாணியில் சொல்ல போனால், ஒரு நல்ல திரைப்படத்தை உருவாக்குறதுக்கு எத்தனை லைட்ஸ் மேன் வேணும், எத்தனை ரைட்டர்ஸ் வேணும், எவ்வளோ பாடல் ஆசிரியர் வேணும், எத்தனை இசையமைப்பாளர் வேணும், எத்தனை வந்து டைரக்டர் வேணும், டைரக்டர் கீழே எத்தனை உதவியாளர்கள் வேணும், லொக்கேஷன் செட் பண்ணுறது எப்படி, செட் ரெடி பண்ணுறது எப்படி, இவ்வளவு கட்டமைப்புகளை கடந்தால் தானே ஒரு நல்ல படத்தை உங்களுக்கு கொடுக்க முடியுது அப்படிங்கிற இதை கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்திருக்கீங்க. அதை அப்படியே அந்த அனுபவத்தை எடுத்து அரசியல் கொண்டு வாங்க. அரசியலிலும் இவ்வளோ பெரிய கட்டமைப்பை உருவாக்கினா தான் அரசியலில் சோபிக்க முடியும், அரசியலில் வந்து பயணம் பண்ண முடியும். யார் அரசியலுக்கு வந்தாலுமே வந்து வெற்றி ஒன்று தான் இலக்காக இருக்கணும். அந்த இலக்கு உங்களுக்கு அமையணும். அப்போ வெற்றி பெறுவதற்கு வீகங்கள் எத்தனை அமைக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தனிமையில் இருந்து அல்லது நண்பர்களோட சேர்ந்து அந்த கட்டமைப்பை உருவாக்குங்கள். அந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கான அத்தனை மன வலிமையையும் கடவுள் உங்களுக்கு வழங்கட்டும் என்று ஆசையை கூறி இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே விடைபெறுகின்றேன். மீண்டும் தேவைப்படும் போது நல்ல தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். தற்போது தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது அன்பு சகோதரர் Rajenthiraraja. நன்றி, வணக்கம்.